Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க. அதுவும் கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல் சேமியா கேசரி எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். சேமியா கேசரி செய்ய அஞ்சு பல் முந்திரி, அஞ்சு பாதாம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அது கூட மூணு டேபிள் ஸ்பூன் நெய் எடுத்து வச்சுருக்கேன். முக்கால் கப் சர்க்கரை, ஒரு கப் அளவுக்கு வறுத்த சேமியாவை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுமே மூணு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா சூடானதும் நம்ம கட் பண்ணி வச்ச முந்திரி பாதாம் சேர்த்துக்கலாம். சேர்த்து எண்ணெயிலே நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சமாக பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போது கலர் சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. இப்போ இதை நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ மறுபடியும் அதே நெய்யில் ஒரு கப் அளவுக்கு சேமியாவை நெய்யிலே வறுத்து எடுத்துக்கலாம். நான் அனில் சேமியா தாங்க எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த சேமியா வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லாவே வறுப்பட்டு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எந்த கப்பில் சேமியா எடுத்தோமோ அதே கப்பில் ரெண்டு கப் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லாவே கொதிச்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கலந்து விட்டுக்கலாம். சேமியா வெந்து வர வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சுண்டி சேமியா நல்லா வெந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கேஷர் ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுமே முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இப்போது சர்க்கரையும் நல்லா உருகி வர ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம வறுத்த முந்திரி பாதாம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஈஸியான சேமியா கேசரி அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷலாக இதை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவும் சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.